அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
நான் அன்னை பூபதி சமூக மேம்பாட்டு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் அமுதன்.
ம். ஆமா.
பிரான்சில் தாய் கட்டமைப்பாம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஒரு உப அமைப்பு அன்னை பூபதி சமூக மேம்பாட்டு ஒன்றியம். சமூக மேம்பாட்டு ஒன்றியம் ஊடாக நாங்கள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக வாழ்வாதார திட்டங்கள், சாவிட்டு இறுதிக்கிரிகை, மருத்துவ உதவி இப்படியெல்லாம் செய்து கொண்டு வந்த நாங்கள் இப்போ இந்த இப்போ நடந்த அனர்த்தம் வெள்ள நிவாரண திட்டமும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக மாவட்ட ரீதியாக எங்களுடைய தொடர்பாளர்கள் எங்களுடைய அமைப்பாளர்கள் ஊடாக தொடர்ச்சியாக செய்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பிரான்சில் பாரிஸில் லாக்கூர்ன என்ற பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இதில் சமூக ஊடகர்களாக சமூக வலைத்தளங்கள் பாவிக்கிறவர் டிக்டாக்காரர், யூடியூபர்மர், இதில் வந்து பல பேர் வந்து ஒன்றிணைஞ்சு இன்றைய நாளில் அர்ப்பணிப்போட மிகவும் உணர்வுபூர்வமாக அர்ப்பணிப்போட அவர்கள் தங்களை அர்ப்பணித்து எங்களுடைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஊடகத்துறையினரை அணுகி அந்த ஊடகத்துறை ஊடாக எங்களுடைய அன்னை பூபதி சமூக மேம்பாட்டு நிறுவனத்தை அணுகி இன்றைக்கு இந்த இடத்துல வந்து இந்த இவர்கள் சேகரித்த மக்களிடமிருந்தும் வர்த்தகர்களிடமிருந்தும் சேகரித்த இந்த நிதியை வந்து பெற்றுக்கொண்டு அந்த இடத்து அந்த அவையால் தேர்வு செய்யப்பட்ட அந்த மன்னார் மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டது. அங்கே மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார் போன்ற இடங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் அவர்களாய் தெரிவு செய்து தந்த இடம் மன்னார் மாவட்டம். அந்த இடத்துக்கு நாங்கள் இந்த நாலாயிரத்தி அஞ்சு யூரோ ஆறு சொந்தியும் சேர்ந்து சேர்த்திருக்கிறோம். ஸ்ரீலங்கா எங்களுடைய இலங்கை நாணயப்படி ரூபா பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி சொச்சம் அண்ணளவாக வருகிறது. அந்த உதவியை நாங்கள் உடனடியாக அங்கே வந்து இப்போ அத்தியாவசியமாக எங்களோட மக்களுக்கு தேவையானது இப்போ அடிப்படை வசதியை செய்து கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இப்போ பின்னர் வந்து இந்த மக்களுக்கான நிறைய அடுத்த கட்ட பணிகள் நிறையவே இருக்குது. அங்கே உங்களுக்கு தெரியும் வந்து அங்கே எங்களுடைய மக்களுடைய பொருளாதார மையங்கள், பொறுமைய மையங்கள், எங்களுடைய கால்நடைகள் அல்லது எங்களுடைய வயல் நிலங்கள் எல்லாம் அள்ளப்பட்டு அடித்து கடலோட செல் சென்று இருக்குது. அப்போ அந்த இதுகளை நாங்கள் புனரமைப்பு தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இப்போ இவர்கள் கேட்டுக்கொண்டது எங்களுக்கு உடனடியாக இந்த மன்னார் மாவட்டத்தில் அத்தியாவசிய அவசியமான பொருட்கள், உணவு உணவுப் பொருட்களை பொதிய உணர்வு உணவு பொதிகளாக பொட்டலங்களாக எங்களுடைய மக்களுக்கு வழங்கி வைக்க சொல்லி கேட்டிருக்கோம். அதை நாங்கள் உடனடியாகவே இந்த நிதியை அனுப்பி நாளையிலிருந்து தொடர்ச்சியாக எங்க எங்க அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கு, கூடுதலான பாதிப்பை சந்திக்க கரையோர கிராமங்களாக இருக்கட்டும் அல்ல உள்ளுக்கு இருக்கிற கடுமையான பாதிக்கப்பட்ட இடங்களை தெரிவு செய்து அந்த இடங்களுக்கு நாங்கள் நேரடியாக கொண்டு போய் அந்த உணவுப் பொதிகளாக கொடுத்து அந்த விவரங்களை இவர்களுக்கு கொடுத்து நீங்கள் இந்த உதவியை வழங்கியவர்களுக்கும் இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் இந்த ஊடகங்கள் ஊடாகவும் இந்த டிக்டாக்கு, யூடியூப் யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இதுக்குரிய விவரங்கள், கணக்கு விவரங்கள், அங்கே சாமான் கொள்வனவு செய்யப்பட்ட விவரங்கள், எங்கே கொள்வனவு செய்யப்பட்ட அந்த கடையிலுடைய பற்றுச்சீட்டுகள் அத்தனை விவரங்களும் எங்களுடைய அமைப்பால் இது இதில் இவைக்கு வழங்கப்படும் என்றதை இதில் உறுதியாக நான் தெரிவித்து நிற்கிறேன்.
இந்த கொடுக்க கொடுக்க இந்த உயிர்த்துளியன்றோட இதோட கொடுங்க.
ஓகே. அது அந்த உயிர் இந்த உயிர்த்துளி எங்க மாக்கு இருக்கு தானே.
அங்கே கொடுக்க ஏன்னா
ஓ, என்னடா நீங்கள் அதே இதுல போகணும், அங்கே இரண்டா மாறி மாறி அங்கே பில்லுலேயும் போட்டு எழுதணும்.
ஆமாம், உயிர் உயிர்த்துளி உயிர்த்துளி என்று சொல்லி இங்கே இவ வந்து இந்த சமூக ஊடகர்கள் சேர்ந்து பல பேர் வந்து இன்றைக்கு இணைஞ்சு உண்மையில் ஒரு மூன்று அணியாக சென்று வர்த்தக நிலையங்கள், வர்த்தக பெரிய ஸ்டோர்கள், அதை மாதிரி எங்களுடைய மக்கள் வழிபோக்கு எல்லா இன பல இன மக்கள்கிட்டையும் உணர்வுபூர்வமாக அவர்கள் இந்த இதை செய்து தந்திருக்கணும். உண்மையில கடந்த காலங்களில் பார்த்தாலும் ஒரு நிகழ்வுகளில் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இந்த ஊடகத்தை பயன்படுத்துகிறவர்கள் அல்லது விளம்பரத்துக்காக இந்த பதிவுகளை எடு எடுக்கிறார்கள் என்று சொல்லி சொல்கிறவர்களுக்கு இன்றைக்கு உண்மையிலே எங்களுடைய மக்களுடைய அந்த அவல நிலையை தங்கட அந்த உணர்வுபூர்வமாக அந்த உள்ளத்தில் ஏற்று இன்றைக்கு அந்த மக்களை வந்து நாங்கள் தான் மீட்கணும், நாங்கள் தான் காப்பாற்ற வேணும் என்ற அந்த உயிர் துடிப்போடு இன்றைக்கு வந்து யார்கிட்ட கொடுத்தா இது சரியான முறையில் போய் சேரும் என்ற அந்த ஒரு நிலப்பாட்டை எடுத்து இன்றைக்கு எங்கள்கிட்ட அன்னை பூவதி சமூக மேம்பாட்டு ஒன்றியத்திட்ட இதை ஒப்படைச்சிருக்குன்னு நாங்கள் சரியான முறையில் இதை வந்து அவர்களுக்கு அங்கே எங்கட மக்களுக்கு கொடுத்து அதுக்குரிய ஆதாரமான விடயங்களை எடுத்து கொடுப்போம்ன்றதை இதை இதில் உங்களுக்கு உணர்வுபூர்வமாகவும் நம்பிக்கையாகவும் தெரிவித்து நிற்கிறேன். நன்றி.
சரி.